ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 29. என்னது, உங்களுக்கும் ஃபோட்டோ இல்லையா? ஏன் என்று கையில் ஆச்சரியமாக கேட்க, ஏன்னா எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறது பிடிக்காது. அப்புறம் என்ன, விடு, இனிமேல் உனக்கு நிறைய ஃபோட்டோ எடுக்க சொல்கிறேன் என்றான். பிறகு அவளை விட்டுட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான். கயல் ஆராவிடம், நான் தனியாக இருக்கணுமா என்று கேட்கும் போதே அவள் குரலில் பயம் இருந்தது. பகல்ல நீ மட்டும் தனியாகத்தான் இருக்கணும், நைட் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கலாம். 6 மாதமாக நான் ஆஃபீஸ் போகலை, லேப்டாப்பில் தான் எல்லா வேலையும் செய்தேன். இன்னும் கொஞ்ச நாள் நான் ரொம்ப பிஸியாக இருப்பேன். சாரி, நீ தனியாகத்தான் இருக்கணும் என்றாள். இன்று கயல் வருகிறாள் என்றதும் பாக்கியா உடம்பு சரியில்லை என்று சீராளனை அழைத்து கொண்டு டாக்டரை பார்க்க போய்விட்டார். ஆஷா வீட்டிலேயே இல்லை. முன்பை விட கதிரவனுக்கு இப்ப பாக்கியாவின் மனநிலை புரிந்தது. ஏனோ அவருக்கு கயலை பிடிக்கலை, அதுதான் இப்படி நடந்துக்கிறார் என்று மட்டும்தான் நினைத்தான். அந்த வீடே கயலுக்கு புதிதாக தெரிந்தது. மெல்ல அந்த வீட்டை சுற்றி பார்த்தாள். அப்போதுதான் சீராளனுடன் பாக்கியாவும் ஆஷாவும் வந்தார்கள். அந்த விபத்துக்கு பிறகு கயலை அவர்கள் இப்போதுதான் பார்த்தார்கள். அவர்களால் நம்பவே முடியலை, இவள் அந்த பட்டிக்காட்டு கயல்தானா என்று. ஏனென்றால் கயல்விழி அத்தனை மாறிப்போய் இருந்தாள். அவளுடைய மாநிறம் இப்போது மறைந்து சற்று நிறம் கூடியிருந்தாள். அதே சமயம் அவள் மேனி பளபளப்பாக இருந்தது. உடல் எப்போதும் போல் தளதளவென்றுதான் இருந்தாள். முன்பு நாட்டுக்கட்டை போல் தெரிந்த அவளுடைய உடல்வாகு இப்ப இந்த பளபளப்பினால் மென்மையாக தெரிந்தது. அதைவிட அவள் போட்டிருந்த உடை ரொம்ப காஸ்ட்லியானது. பிளாசா பேண்ட்டும் குர்த்தியும் தான். ஆனால் 10,000 ரூபாய்க்கு மேல் இருக்கும். காதில் ஒரு சின்ன தோடு, கை கால் கழுத்து எல்லாம் மொட்டையாகத்தான் இருந்தது. அவளுடைய நீண்ட தலைமுடி ஆபரேஷன் செய்தபோது மொட்டையடிக்கப்பட்டதால் இப்போது தோள் வரை வளர்ந்து பாப் கட்டிங் செய்து அவள் திரும்பும் போதெல்லாம் அந்த முடி துள்ளி விழுந்தது. அதன் பளபளப்பும் ஸ்டைலும் நான் பார்லரில் பராமரிக்கப்படுகிறேன் என்று சொல்லாமல் சொன்னது. ஆதித்யா இவளுக்கு வைத்தியத்துக்காக மட்டும் இல்லாமல் இவளுக்கு நிறைய செலவு செய்கிறான் என்று தெரிந்தது அவர்களுக்கு. கயல் இயல்பாக இவர்களை பார்த்ததும் அப்பா என்று ஓடி வர, வாடாமா கயல், எப்படி இருக்க என்றார் சீராளன் பாசத்துடன். ஓகே ஃபைன் என்றாள் புன்னகையுடன். இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிறா உங்க மக என்றார் பாக்கியா நக்கலாக. அதுக்கு என்ன, இங்கிலீஷில் இங்கிலீஷ் என்ன ரொம்ப கம்பசூத்திரமா? அது ஒரு மொழி, பேசினால் பேச பேச வந்துரும் என்றார் சீராளன். ஆனால் அம்மா மகள் இருவருக்கும் கயலை இப்படி பாலிஷாக பெரிய இடத்து பெண் என்ற தோரணையில் தோற்றத்தில் பார்ப்பது பிடிக்கலை. இவளிடம் இப்ப குறை என்று சொன்னால் நிறம் சற்று குறைவு என்பார்கள், அவ்வளவுதான். மற்றபடி திருத்தப்பட்ட அழகான புருவங்கள், நேர்த்தியாக வெட்டப்பட்ட தலைமுடி, குழி விழும் அந்த குண்டு கன்னங்கள் பளபளத்தது. இவளை இனி இந்த வீட்டில் விட்டு வைக்க கூடாது. எப்படியாவது கல்யாணம் என்ற பெயரில் கழுத்தை பிடித்து வெளியே தள்ள வேண்டும் என்று நினைத்தார் பாக்கியா. அதை உறுதிப்படுத்துவது போல் வெளியே யாரோ இரண்டு நபர் வந்திருக்க வேலையாள் கூட்டி வரவும் ஆதித்யா சார் வர சொன்னாங்க என்றதும், அப்படியா இருங்க என்ற சீராளன் இன்டர்காம் மூலம் ஆதித்யா கிட்ட கேட்க, மேலே அனுப்புங்க மாமா என்றான். ஏதோ லிஃப்ட், மேலே போங்க என்றார் சீராளன். அவர்கள் சென்றதும், மேலே மாடியில் ஏதாவது சேஞ்ச் பண்றானா, இவங்க எதுக்கு வந்திருக்காங்க என்று பாக்கியா கேட்க, எனக்கு என்ன தெரியும் என்றார் சீராளன். ஒன்றுமே தெரிஞ்சுக்காதீங்க, யார் கண்ட்ரோலும் இல்லாததால் தான் அவன் இஷ்டப்படி ஆடுறான். எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்குறேன் என்றார் பாக்கியா. என்ன பாகி, நீ புரியாம பேசுற? ஆதித்யா எப்ப மற்றவங்க பேச்சை கேட்டு நடந்திருக்கிறான்? அவனுக்கு சரின்னு தோன்றதை தானே செய்வான். என்னமோ அவன் புதுசா பண்ற மாதிரி பேசுற, இதுதானே அவன் வழக்கம். கயல் புன்னகை முகமாக பாக்கியாவையும் ஆஷாவையும் பார்த்தபடி இருந்தவளை அம்மா மகள் இருவரும் கண்டுகொள்ளவே இல்லை. இதனால் அவள் முகம் வாடி போனது. அதையும் ஓரக்கண்ணால் பார்த்து ரசித்தார்கள். உனக்கு வேணும்னா எல்லாம் மறந்து போயிருக்கலாம், எங்களுக்கு இல்லை என்று மனதிற்குள் கருவினார்கள். சற்று நேரத்தில் மாடியில் இருந்து எட்டி பார்த்த ஆதித்யா, கயல் மேலே வா என்றான். கயலும் துள்ளி கொண்டு ஓடினாள். அப்போது தெரியாமல் வந்து மாட்டிக்கொண்டாள் ஆரா. அவளை பார்த்ததும் பாக்கியா, ஏய் ஆரா, இவளை எதுக்கு ஆதித்யா மேலே கூப்பிடுறான் என்று கேட்கவும், எப்படியும் தெரியத்தான் போகுது, அப்புறம் என்ன என்று நினைத்த ஆரா, மேலே மாடியில் ஃபிங்கர் பிரிண்ட் தானே லாக்கிங் சிஸ்டம், அதில் என்னோடதும் அண்ணாவோடதும் இருக்குது, இப்போ கயலோட ஃபிங்கர் பிரிண்டை அண்ணா சேர்க்கிறார், அதுதான் என்றாள். என்னது அவளையா, எதுக்கு? அது தெரியல அத்தை, அண்ணா கிட்ட தான் கேட்கணும், நான் கேட்கல என்றாள். அப்பன்னா வேணும்னா அண்ணாவை நீங்கள் கேளுங்க என்று அர்த்தம். அது எப்படி கேட்க முடியும்? அப்படியே கேட்டாலும் அவன் நின்று பதில் சொல்ல மாட்டானே. என்ன ஆரா இது, இத்தனை நாளாக இருக்கும் என்னை கூட அவன் மாடிப்பக்கம் வரவிட மாட்டான், இப்ப என்ன புதுசா ஒண்ட வந்தவளை அவன் மாடிக்கு அனுமதிப்பது என்று கேட்க, என்ன பேச்சு இது பாக்கியா, ஒண்ட வந்தவன்னு என்று ஒண்ட வந்தவள்னு? அவள் அப்பா அண்ணன் இருக்கும் இடத்துக்கு அவ வந்திருக்கிறா. அவ ஒண்ட வந்தவ என்றால் நாமளும் ஒண்ட வந்தவங்க தான். இதை ஆதித்யா சொன்னபோது உனக்கு கோபம் வருது. நானே அதே மாதிரி தான் இப்போ நீ கயலை பற்றி சொல்கிறதும் நல்லா இல்லை என்றார் சீராளன். என்னது, எப்பவும் சும்மா இருக்கும் மாமா இப்படி பொங்குறாரு என்று ஆரா நினைக்க, மக உங்ககிட்ட பேசவும் உங்களுக்கு தலகால் புரியலை, கட்டின பொண்டாட்டி கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலை போலையே என்றாள் பாக்கியா. இல்லை பாக்கியா, நீ கயலை பற்றி ஏன் தப்பாவே நினைக்கிற? அவளும் நம்ம பொண்ணுதான். அப்பா என்று கத்திய ஆஷா, அவ உங்க பொண்ணுதான், என் அம்மாவுக்கு நான் மட்டும்தான் என்றாள் கோபமாக. அது சரி, புரிஞ்சுக்க வேண்டிய உன் அம்மாவே இவ இப்படி பேசுகிறா, அப்புறம் நீ சின்ன பொண்ணு, உன்னை குறை சொல்லி என்ன பண்ணுறது என்று சீராளன் போய்விட்டார். ஆரா தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தன் அறைக்கு ஓடியவள், இனிமேல் வீட்டில் இருக்கவே கூடாது, ஏன்னா தினம் தினம் புது பிரச்சனை கயலால் வந்துக்கிட்டே இருக்கும். முன்பாவது கோபத்தில் ஏதாவது பேசுவா, இப்போ புரியாமல் தெரியாமல் பேசி வைப்பாள், ஆஃபீஸுக்கு ஓடி விடணும் என்று நினைத்தாள் ஆரா. சற்று நேரத்தில் வந்தவர்கள் போய்விட்டார்கள். ஆதித்யா கயலிடம், இப்ப சொல்லிக் கொடுத்த மாதிரி கதவை திறந்து உள்ளே போ என்றான். கயல் ஒரு பதட்டத்துடன் தான் செய்தாள். கயல், எதுக்கு பதட்டம், ரிலாக்ஸா பண்ணு என்றான். அவள் சரியாக செய்யவும் அவன் கைதட்டி சூப்பர் என்றான். கயல் முகம் கொள்ளா புன்னகையுடன் வெட்கச் சிவப்பும் அவள் முகத்தில் தெரிய ஒரு நொடி அவள் வெட்கத்தில் அவன் மயங்கி நின்றான். மயங்கி நின்றது என்னவோ உண்மைதான். அவன் அறிந்த பெண்களுக்கு வெட்கப்பட தெரியாது. முதல் முறை பெண்ணின் வெட்கம் கலந்த சிரிப்பை பார்க்கிறான். அப்சரஸ் போன்ற பெண்ணின் அழகில் மயங்காத ஆண் பெண்ணின் வெட்கத்தில் மயங்கி போனான். அவளுடைய அந்த குண்டு கன்னத்தில் சிவந்த இடத்தை ஒற்றை விரல் கொண்டு தொட்டு பார்க்க அவனுக்கு ஆசை வந்தது. ஆனால் பெண்ணவளுக்கு அவன் ஏன் தொடுகிறான் என்று தெரியாதே, அறியாத பெண்ணை சீண்டக்கூடாது என்று விட்டுவிட்டான். அவனுக்குத்தான் கயலை பற்றி எந்த முடிவுக்கும் வர முடியலை. அவளை ரொம்ப பிடித்தது. அவளுக்காக எதை செய்யவும் தயாராக இருந்தான். ஆனால் அந்த உறவிற்கு என்ன பெயர் கொடுப்பது என்றுதான் அவனுக்கு தெரியலை. அதை அலசி ஆராயும் நிலையிலும் இப்ப அவன் இல்லை. எல்லா கதவுகளையும் திறக்க கற்றுக் கொடுத்தான். பாபா, இது எப்படி என்று அவள் கண்களை விரித்து கேட்க அவனுக்கு முதல் முறை அவளை பார்த்த ஞாபகம் வந்தது. இப்படித்தான் இந்த மீனை பார்த்து ஆன்னு வாயை திறந்தபடி நின்றாள். அவன் அவளை பார்த்து சிரித்தபடி விளக்க அவளுக்கு அது புரிந்ததா என்றெல்லாம் தெரியலை. ஆனால் அழகா இருக்கு பாவா, உங்களை மாதிரியே என்றாள். அந்த வார்த்தைகளை கேட்ட நொடி ஆனவனின் மனதிற்குள் ஒரு பூஞ்சிதறல். அவனுக்குள்ளும் வெட்கம் எட்டி பார்த்தது. ஆண்கள் வெட்கப்படும் தருணம் ரொம்ப குறைவு. நிறைய பேருக்கு வெட்கப்படவே தெரியாது. கயல் ஆதித்யாவை எங்கே பார்த்தாள்? அவள் பார்வை முழுக்க அந்த மீனிடம்தான். பிறகு அவளை பிடித்து இழுத்து கொண்டு அவனுடைய தளம் முழுவதும் காட்டினான். அவனுடைய படுக்கையறை, dressing room, balcony, gym, home theatre, mini theatre இப்படி எல்லாம் காட்டினான். இந்த ரூம் எதுக்கு என்று கேட்க, என் மனைவிக்கு. இந்த 2 ரூம் என் பிள்ளைகளுக்கு என்றான். உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்று வேகமாக கேட்டாலே பார்க்கலாம். அவன் ஒரு கணம் விழித்து நின்றவன் அப்போதுதான் அவளுக்கு அந்த அளவுக்கு யோசிக்க தெரியலை என்று புரிந்து கொண்டவன், இல்லை, இன்னும் இல்லை, ஆரா கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்றான். அத்தாச்சிக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது தானே? பண்ணலாம், ஆனால் அவ உன் அண்ணனை காதலிக்கிறாளே. யாரு, கதிரவன் அண்ணனையா? ஆமா. அப்புறம் என்ன, கல்யாணம் பண்ண வேண்டியதுதானே என்றாள் சந்தோஷமாக. இல்லை, நான் கதிரவனுக்கு ஆராவை திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன் என்றான் கடுமையாக.